எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் லேயர் சப்பாத்தி, ரொம்ப ரொம்ப சாஃப்ட் சப்பாத்தி, நிறைய வீடியோஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லாரும் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் இப்போ காமிக்கக்கூடிய இந்த சப்பாத்தி டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கிறதுக்கு கோதுமை மாவோட ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறேன். ரொம்ப சிம்பிள், எல்லார் வீட்லேயும் இருக்கிற அந்த பொருள் தான். அதை நீங்கள் சேர்த்து சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி செஞ்சுருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு விஷயங்கள் சொல்லிகிட்டே வருவேன். இந்த சப்பாத்தி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சாஃப்ட் லேயர் சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு 250 கிராம் கோதுமை மாவு, எனி கம்பெனி, 2 கப்பு இப்போ நான் கப் அளவில் எடுத்துக்கிறேன். இதை சாதாரணமாக உப்பு கொஞ்சம் எண்ணெய் போட்டு பிசைவோம். இது கூட இங்கே பாருங்கள் நான் என்ன சேர்க்க போகிறேன்னு. ஒரு கப்பு எடுத்துக்கிறேன் தனியாக. 2 டேபிள் ஸ்பூன் அவல், அது வந்து மீடியம் சைஸ் பேப்பர் அவல், கெட்டி அவல், எது வேணால் இருக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நம்ம இந்த அவலை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு மாவு கூட இது எப்படி சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். மேஜிக் மாதிரி உங்களுக்கு சாஃப்ட் சப்பாத்தி கிடைக்கும். 2 கப்பு கோதுமை மாவோட 2 டேபிள் ஸ்பூன் அவல் அரை மணி நேரம் ஊற வச்சோம் இல்லையா, அது கூட கொஞ்சம் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது இந்த அரைச்ச அந்த அவல் பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இந்த மாதிரி அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அவல் உருவே தெரியக்கூடாது. ஃபஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தான் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா இதிலே நம்ம தண்ணி விட்டதுனால அவல் வேறு ஊறி இருக்குது, அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி இது வந்து எடுத்துக்காது. தெளித்து தெளித்து தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஏன்னா அவல் நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் சாதாரணமாக சேர்க்குற மாதிரி தண்ணி அளவு சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போய்டும். அவல் ஊற வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்ததுனால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். இப்போ பாருங்கள் நல்லா பிசைஞ்சாச்சு. கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் பிசைஞ்சு மாவு மேலே சேர்த்துட்டு இந்த மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிற மாதிரி மூடி ஒரு அரை மணி நேரம் வச்சுடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா ஊறின்னு இருக்கு. இப்போ எடுத்து ஒரு 3-4 நிமிஷம் நல்லா பிசையணும். பிசைய பிசைய உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் அக்கி ரொட்டின்னு பண்ணுவோம், அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சப்பாத்தி. அக்கி ரொட்டி அப்படிங்கிறது வெறும் அரிசி மாவை கிளறி நம்ம சப்பாத்தி மாதிரி செஞ்சு சுட்டு எடுக்கிறது. இப்போ பாருங்கள் நல்லா உருட்டிண்டாச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த அவலுக்கு பதிலாக நம்ம சாதம், வெந்த சாதத்தை போடலாம்.
ஆனால் விரத நாட்கள் அதில் ஒரு பொழுது இருப்போம், காத்தால சாதம் சாப்பிடுவோம், நைட்டு டிஃபன் சாப்பிடுவோம். அந்த மாதிரி நாட்கள் நம்ம இந்த வெந்த சாதத்தை சேர்க்க முடியாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அவல் ஊற வச்சு அரைச்சி இந்த கோதுமை மாவோட சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் லேயர் சப்பாத்தி தான் போட்டு காமிக்க போகிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாதாரணமாக நீங்கள் ஒரு 3 சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா 4, 5 கூட சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். சாதாரணமாக எல்லோரும் போடுற அந்த அப்பளம் போடுறது இப்படி தான் பண்ணணும். அதாவது நம்ம லேயர் சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் நெய் தடவிக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு ரவுண்டாக போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய்யை உருக்கி வச்சுருந்தா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக எடுத்துக்கலாம், கெட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் உருக்கி வச்சுக்கோங்க நெய்யை. ஒரு அரை டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு மேலே அப்ளை பண்ணி நல்லா தடவிட்டு முக்கோணமாக போடணும். அந்த முக்கோணமாக போடுறதுமே மாவை துவச்சுண்டு நல்லா மெல்லிசாக இடுங்க. மெல்லிசாக நீங்கள் இட்டாலும் நம்ம சுட்டு காமிச்சப்புறம் பாருங்கள், 3 லேயரும் தனித்தனி தனியாக கிடைக்கும். முக்கோணம் பாருங்கள், இதே மாதிரி நான் எப்படி காமிக்கிறேனோ அதே மாதிரி போடுங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் எல்லா இடமும் ஒரே மாதிரி மெல்லிசாக கிடைக்கும். எங்கேயுமே ஒரு இடத்துல மொத்தமாகவும் ஒரு இடத்துல வந்து மெல்லிசாகவும் இல்லாமல் கொஞ்சம் மாவை தொட்டுண்டு நல்லா மெல்லிசாக முக்கோணம் மாறாமல் அந்த முக்கோண ஷேப்பும் அன்ஈவனாக இல்லாமல் பார்த்து நீங்கள் அந்த அப்பள குழவியால் மாவு எங்கே மொத்தமாக இருக்கோ அங்கெல்லாம் தேய்ச்சிண்டே வாங்க. பாருங்கள், இப்போ நல்லா தவா வந்து சூடாக இருக்குது. சப்பாத்தி போடுறதுக்குன்னே இந்த தோசை கல்லி வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது பக்கம் திருப்பி போடுறேன். அப்பயே பாருங்கள், அப்படியே உப்பள ஆரம்பிச்சுடுது. நல்லா எவ்வளோ உப்பலாக வருது பாருங்கள் சப்பாத்தி. க்ளோஸ்அப்லேயே உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நல்லா உங்களுக்கு ஓரளவு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம ரெண்டு பக்கமுமே சுட்டு எடுக்கணும். பாருங்கள், அந்த கலரும் வருது. எந்த அளவுக்கு உப்பலாக இருக்குது பாருங்கள். 13 சப்பாத்தி எனக்கு கிடச்சிது. 13 சப்பாத்தியுமே உப்பலாக வந்தது. இப்போ சப்பாத்தி எப்படி சுட்டப்புறம் எடுத்து வைக்கிறதுன்னு காமிக்கிறேன். இது வந்து என்னோடய கோ சிஸ்டர் எனக்கு கிஃப்டாக கொடுத்தது. ஒரு ஓலைக்கூடையில் துணி இருக்குது, அதில் ஒரு கிச்சன் டவல் போட்டு அது மேலே இந்த சப்பாத்தியை வச்சாச்சு. மேலே வேர்த்து கொட்டாமல் இருக்க மூடிட்டேன். இப்போ இது மாதிரி இல்லை அப்படின்னா ஒரு பேசனில் நல்லா சுத்தமான கிச்சன் டவல் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி போட்டு மேலே அந்த துணியவே போட்டு மூடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சப்பாத்தி வேர்த்து விடாது. இப்போ ரெண்டாவது சப்பாத்திக்கு அப்பளமும் போட்டு காமிக்கிறேன். ரவுண்டாக போட்டுக்கோங்க. ஓரளவுக்கு ரவுண்டாக போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் தடவிட்டு அது மேலே கொஞ்சம் கோதுமை மாவு தடவிட்டு முக்கோணமாக இட்டுக்கோங்க. இப்போ புதுசாக நீங்கள் செய்ய பழகுறீங்க அப்படின்னா ஒரு அன்ஈவனாக தான் அந்த முக்கோணம் வரும். ரொம்ப கரெக்டாக ட்ரையாங்கிள் ஷேப் வராது. இருந்தாலும் மெல்லிசாக ஒரே மாதிரி எல்லா இடமும் அந்த மாவு வந்து கார்னர்லாம் மொத்தமாக இல்லாமல் பார்த்துண்டு அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சிட்டே வாங்க. ட்ரையாங்கிள் ஷேப் அன்ஈவனாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வேண்டியது நல்லா மெல்லிசாக தேய்ச்சிருக்கணும். இந்த அவல் சேர்த்ததுனால நல்லா மெல்லிசாக வரும் உங்களுக்கு. இந்த அப்பளத்தை நான் கையில் எடுத்து காமிக்கிற பாருங்கள், அந்த நல்லா உங்களுக்கு அந்த 4 விரலுடைய அந்த கோடு தெரியும். அந்த அளவுக்கு நான் மெல்லிசாக இட்டிருக்கேன்.
இப்போ அதே மாதிரி திரும்பவும் தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் விட வேண்டியதுதான். இந்த சப்பாத்தியும் பாருங்கள், நான் எதுவும் ப்ரெஸ் பண்ணவே இல்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே உப்பலாகுது பாருங்கள். இந்த மாதிரி உப்பலாக இருந்தாலே உங்களுக்கு லேயர்ஸும் கிடைக்கும். அதே போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். புதுசாக பிகினர்ஸ் இது வரைக்கும் நீங்கள் சப்பாத்தி எவ்வளோ உங்களுக்கு சரியாக வரலனாலும் சரி, இல்லை நல்லா நீங்கள் பர்ஃபெக்டாக சப்பாத்தி பண்ணிகிட்டே இருந்தாலும் அவல் வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரிசல்ட் நல்லாயிருக்கும். 2 நாள் நீங்கள் வச்சுருந்தாலும் ட்ராவலுக்கு எடுத்துன்னு போனாலும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 13 சப்பாத்தி பண்ணியிருக்கேன். 2 கப்பு மாவு, கிட்டத்தட்ட ஒரு 200 250 கிராம் அது எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த லேயர்ஸ் எப்படி கிடச்சிருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். 3 லேயர் தனித்தனியாக தெரியுது, அப்படியே கொதிக்குது, சூடாக இருக்குது. மேல் லேயர், கீழ் லேயர், நடுவில் ஒரு லேயர் வருது பாருங்கள். டிஷ்யூ பேப்பர் அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எத்தனை நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு சப்பாத்தி செஞ்சு முடிச்சுட்டு இந்த மாதிரி கிளாத் வச்சு மூடி வைங்க, காற்று போகாமல். அதே போல் நீங்கள் ட்ராவலுக்கு கொண்டு போகிறீங்கன்னா நல்லா ரேப் பண்ணி கொண்டு போங்க. இப்போ மீதி சப்பாத்தியே இருக்குது அப்படின்னா ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு மறுநாள் ஒரு நிமிஷம் நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாகிடும். நீங்கள் ஒரு நாள் கழித்து நீங்கள் வீட்டிலே இருக்க போய் நீங்கள் பழசாக இருக்குது சப்பாத்தினா சூடு பண்ணி சாப்பிட்டாலும் பழைய மாதிரியே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்பவும் நான் அந்த லேயர்ஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். மிஸ்டேக்கே வராது. அதுபோல் இந்த மாதிரி சப்பாத்தி நீங்கள் பண்ணுறீங்கனாலே கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கள். ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்கிறப்ப நிறைய சாப்பிடணும்னு எல்லாருக்குமே தோணும். அவசியம் இந்த வீடியோ பார்த்த உடனே இந்த மாதிரி சப்பாத்தி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.